அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் அல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலக ஆளும் அன்னை மயானகாளி தாயுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கல்யாண முருங்கை மற்றும் முள் முள்ளு முருங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய முருங்கை வகை சார்ந்த செயல்பாடு. இந்த முருங்கை வந்து நடப்பில் வந்து சளி தொந்தரவுகளுக்கு இந்த முருங்கையை பயன்படுத்துகிறோம். சளிக்கு வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மூலிகையில் இந்த கீரையும் ஒன்று. மேற்கொ மேற்கொண்டு இந்த மூலிகை எதற்கு பயன்படுது, கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு. இந்த இதுக்கு கல்யாண முருங்கை என்ற இன்னொரு பேரும் உண்டு. இந்த கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு திருமணத்திற்கு தயாராகக்கூடிய தாய்மார்களும் பெண்களும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் தாய்மார்கள் வந்து அதிகமாக பால் சுரக்கக்கூடிய பெண்கள், அதாவது குழந்தைகளுக்கு பால் கம்மியாக இருக்கும் போது அதுக்கும் இந்த கீரையை சமைச்சு சாப்பிடுவாங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட செயல்பாடு அனைத்தும் நீர்க்கட்டி இந்த மாதிரி செயல்பாடுக்கும் இது பயன்படும். மாத மாதாந்த சுழற்சி என்று சொல்லக்கூடிய மாதவிடாய் காலங்களையும் இது அதிகமாக பயன்படும். இது பெண்களுக்கு ஒரு வர பிரசாதமான கீரை. இது அநேக பயன்பாட்டில் இருந்துச்சு, இப்போ பாதி மக்கள் மறந்துட்டாங்க. அப்படிப்பட்ட கீரை. இந்த கீரையில் பின்னாடி ஒரு சில கீரையில் வந்து இந்த மாதிரி வெள்ளை விழுந்திருக்கும், பூச்சியெல்லாம் அடிச்சிருக்கும். அதெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல கொழுந்து கீரையாக எடுத்து அதில் காம்பெல்லாம் நீக்கிட்டு, இந்த சென்டரில் வரக்கூடிய காம்பெல்லாம் நீக்கிட்டு அரித்து, அதாவது ஒன்று சின்ன சின்ன இதாக வந்து அருவாமனையில் வச்சு நறுக்கி அதை லைட்டாக மிக்சியில் போட்டு அடித்து அந்த கூழை எடுத்து அரிசி மாவோடு பிசைஞ்சு வடை சட்டி சா வடை தட்டி சாப்பிட்லாம். இல்லைன்னா கீரை மாதிரி வச்சு கூட நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். எந்தவித பக்க விளைவும் இல்லை. அதிகமான கால்சியம் சத்து இதில் இருக்குது. அதுபோக அநேக பாசானங்களை சுருக்கு கொடுக்க நல்ல பலன்களை காணலாம். கெந்தகம், லிங்கம் அப்படின்ற சொல்லக்கூடிய பாசானங்களுக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.